ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் லீப் வருடம் என்பதால் பிப்ரவரி மாதத்தில் இன்னும் ஒரு நாள் கூடி இருபத்தி ஒன்பது நாட்களை வந்து பெற்றிருக்கு. இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் பாதி நாட்களை வந்து கடந்திருக்கக்கூடிய நிலையில் மீதி இருக்கக்கூடிய பதினைந்து நாட்களில் துலாம் ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை அடைய போகிறாங்க, அவர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மகர ராசியிலும் சரி கும்ப ராசியிலும் சரி ரெண்டு ராசியிலுமே புதுவிதமான கூட்டணிகள் எல்லாமே வந்து உருவாக்க போகுதுங்க. சூரியன் செவ்வாயோடைய கூட்டணி மாதத்தினுடைய பிற்பகுதியில வந்து பிரிகிறது. பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு மேல சனி பகவானோடு கும்ப ராசியில பயணம் செய்வார் சூரிய பகவான். நவ கிரகங்களுடைய கூட்டணி மற்றும் புதுவிதமான கிரகங்களுடைய கூட்டணியின் காரணமா துலாம் ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த லீப் வருடத்துல அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க. உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து வந்து பயணம் செய்யறாரு. கலஸ்திரஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து உங்களது ராசியை பார்வையிடுவதனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியானது வந்து சேரும். வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். எத்தகைய எதிர்ப்புகளாக இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட வந்து ஏற்படுங்க. குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்து காணப்படும். நிறைய மங்களகரமான விஷயங்கள் கூட எளிதில் வந்து கைகூடி வரும். கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையானது அதிகரித்து காணப்படும். காதல் ஒரு சிலருக்கு மலருவதற்கான காலகட்டம் கூட இருக்குங்க. காதலானது மலர்ந்து கல்யாணம் வந்து கைகூடி வருவதற்கும் ஒரு சிலருக்கு வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய பிள்ளைகள் வழியில நல்ல செய்திகளானது உங்களுக்கு கிடைக்க போகுது. உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கபலமாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. இது வரைக்கும் உங்களை விட்டு அவங்கெல்லாம் விலகி இருந்தாலுமே கூட இந்த பிப்ரவரி மாதத்துல அனைவரும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகவே காணப்படுதுங்க.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவே காணப்படும். ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானமும் வந்து கிடைக்க போகுதுங்க. கடன்களானது குறைந்து காணப்படும். புதிதாக வீடு வாங்கணும், மனை வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய எண்ணம் போல அனைத்தையுமே வாங்குவீங்க. அதற்கான யோக அமைப்புகளும் உங்களுக்கு காணப்படுது. பூர்வீக சொத்துக்களின் மூலமா நிறைய லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு லாபமானது கிடைக்கும். அதனால தைரியமா நீங்க வந்து தொழில் செய்யலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை தேடி பல புதிய வாய்ப்புகளானது வருங்க. வியாபாரிகள் தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்போடு நீங்க எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பா வந்து உங்களால பெற முடியும். மேலும் இந்த மாதம் சூரிய பகவான் நான்காவது வீட்டில் பயணம் செய்யறாரு. அதுவும் செவ்வாயோடு சேர்ந்து பயணம் செய்யறாரு. சுக்கிர பகவானோடு இணைந்து இந்த மாதம் உங்களுக்கு பயணம் செய்வதால பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட எல்லா விஷயத்திலும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா போதும், அதில் நீங்கள் வெற்றியை வந்து பார்க்கலாம். வாகனங்களில் கொஞ்சம் வேகமாக போவதை வந்து குறைத்துக்கோங்க. தேவையற்ற பயணங்களை வந்து முற்றிலுமாக தவிர்த்துக்கிறதே இந்த மாதத்தை உங்களுக்கு நல்லது தான். பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கொடுத்த கடன்களும் இப்போது வசூலாவதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுது. எந்த விஷயங்களை பற்றியும் நீங்கள் கவலைப்படாம ரொம்பவே திடமான முடிவை எடுக்கிறது அவசியங்க. திடமான முடிவோட நீங்கள் எந்த வேலையை வந்து செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். திறமையுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அனைத்து விதமான காரியங்களும் நல்லபடியாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள்ல தாமதமான போக்குகளானது காணப்பட்டாலுமே கூட அவை எல்லாமே உங்களுடைய முயற்சியின் மூலமா மிக விரைவில் வந்து நடந்தேறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்துல மதிப்புகளானது அதிகரிக்கும். இது வரைக்கும் உங்க பேச்சை யாரும் பொருட்படுத்திக்காம இருந்தாங்கன்னா கூட இனி உங்களுக்கு மதிப்பு கிடைக்குங்க. அதனால அளவோட பேசுறது உங்களுக்கு நல்லது. அளவுக்கு மீறிய பேச்சு ஆபத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும் அப்படிங்கிறத நினைவுல வைத்துக்கோங்க. மேலும் உங்களுடைய உடைமைகளை மட்டும் கவனமாக பார்த்துக்கிறது அவசியம். வாகனங்களில் கவனமாக போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கானது காணப்படுதுங்க. சரக்குகளை அனுப்பும் பொழுதும் பாதுகாப்பு வைக்கும் பொழுதும் ரொம்பவே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கிடப்பில் இருக்கக்கூடிய கடன்கள் அனைத்துமே வசூலாவதற்கு நல்ல வாய்ப்புகளானது காணப்படுது. மொத்தத்தில் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சில நன்மைகள் அனைத்தும் ரொம்ப அமோகமாகவே நடைபெறும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகளெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க.
ஏன்னா அப்போ தான் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு திருப்தியான நிலையானது ஏற்படும். இல்லைனா மனதில் திருப்தியற்ற எண்ணங்களானது உருவாகிடும். இது போல் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நம்ம ரொம்பவே திருப்தியோடு செஞ்சோம் அப்படின்னா தான் வேலையை நம்மளால் செய்ய முடியும். அதனால் திருப்தியற்ற நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா வேலையை விட்டு போயிடலாம் அப்படின்ற எண்ணம் கூட வந்துடும். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அனுசரித்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை வந்து எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய செயல்களானது உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதை போல உங்களுக்கு இருக்கலாம். அதனால் கவனமாக வந்து கையாளுங்க. பிள்ளைகளோட கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளை உங்களால் பார்க்க முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சில மன வருத்தங்களானது ஏற்படும். ஏற்பட்டாலும் அப்படியே அது அனைத்தும் மறைந்து போகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருட்களை எல்லாம் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, இதுவரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த நிலை அனைத்தும் மாறி மனம் மகிழும்படியான அனைத்து விதமான விஷயங்களும் நடந்து முடியும். தொழில் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தமாக தாங்க இருக்கும். இதனால் பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதமானது ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக நிறைய பணவரவானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய பணிகள் தொடர்பாக நிறைய பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையில தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் மேலிடத்தில் இருக்கக்கூடியவங்களோட மன வருத்தம் ஆனது ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த மன வருத்தத்தினால மனம் நோகும்படியான வார்த்தைகள் கூட வெளிப்படலாம். ரொம்பவே நீங்கள் கவனமாக இருங்க. எல்லாரையுமே அனுசரித்து போகிறது இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். எதிர்பாராத நிலையில எதிர்பாராத மன வருத்தமானது ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவிகள் பற்றிய கவலைகளானது ஏற்படலாங்க. அதனால் நிதானமாக வந்து நீங்கள் இருங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. கவனமாக அடுத்தவங்க கிட்ட பழகுங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. இதோட இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படணும், இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாம் விலகணும், பாதிப்புகள் எல்லாம் குறையணும் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகார முறையும் இருக்குங்க. அதையும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்துக்கோங்க. அப்படி செய்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து குறையும். அதாவது சனி பகவானை நீங்கள் சனிக்கிழமையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய அத்தனை விதமான கவலைகளும் நீங்கி போகும். வீண் அலைச்சலானது குறையும், வேலை பளுவானது நீங்கி மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த ஒரு பரிகாரத்தை தவறாம பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் துலாம் ராசி அன்பர்களை தொடர்ந்து செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பிப்ரவரி மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி காணப்படுகின்றது. அன்றைய தினத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க.
அதிர்ஷ்டகரமான தினங்களாக பிப்ரவரி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதி காணப்படுது. அன்றைய தினத்துல உங்களுடைய முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நீங்க தாராளமாக அதை செய்யலாம். மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சில அனுகூலமான பலன்களை வந்து பெறக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னு இந்த லீப் வருடத்தை வந்து சொல்லலாங்க. இந்த ஒரு பதிவின் மூலமா பிப்ரவரி மாதத்துல கடைசி இருக்கக்கூடிய பதினைந்து நாட்கள்ல என்ன மாதிரியான பலன்களை துலாம் ராசிக்காரங்க அடைய போறாங்க அப்படின்றத பத்தி தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த பதிவின் மூலமாவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் வந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.